ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம இன்னைக்கு வந்து ஒரு அழகான நம்ம இந்த ஒரு வீடியோல நம்ம நாள் முழுவதுமே நம்ம ஆசைப்படுறதெல்லாம் நடக்கணும்னு ஆசைப்படுவோம்ல, அதை நிகழ்த்தக்கூடிய ஒரு அருமையான இபாதத்தை பார்க்க போறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹீஹான அறிவிப்பிலே இதை நமக்கு அறிவித்து கொடுத்திருக்காங்க. யார் இதை காலையில ஃபஜ்ர் தொழுது விட்டு தொழுத இடத்தை கூட விட்டு எந்திரிச்சு போகாம அந்த இடத்துலயே இதை பத்து முறை ஓதுவாங்களோ அவர்களுக்கு அந்த நாள் முழுவதும் அவங்க என்னெல்லாம் ஆசைப்படுறாங்களோ அதெல்லாம் நடக்கும், எதெல்லாம் ஆசைப்படலையோ அதெல்லாம் நடக்காதுன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ், நினைத்து பாருங்க, நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் நடக்கிறதுக்கு ஒரு பாக்கியம் வேணும்னா அந்த பாக்கியத்தை தரக்கூடியதாக இருக்கு. நமக்கு காலையில எந்திரிச்சிட்டா நைட் வரையும் வந்து இதெல்லாம் நடக்கணும், இதெல்லாம் நடக்கக்கூடாது, யாருடைய சண்டையும் வரக்கூடாது, நமக்கு நஷ்டம் வரக்கூடாது, நமக்கு வந்து நல்லதா வேலை நடக்கணும்னு நினைப்போம்ல, அது எல்லாத்துக்குமே நீங்க இதை ஓதி ஆரம்பிங்க, நாளே நிம்மதியா இருக்கும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வளமையாக ஓத தெரிஞ்ச அந்த கலிமாவாக இருக்கு. லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த கலிமாவை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜர் தொழுதுட்டு பத்து முறை ஓதிருக்காங்க. இதனுடைய அர்த்தம் என்ன தெரியுங்களா? அதை உணர்ந்து ஓதுங்க, அப்பதான் இதனுடைய சிறப்பு தெரியும். ஏன் வந்து இதுக்கு இவ்வளோ வந்து மகத்துவம் இருக்குன்ட்டு. முதல்ல லா இலாஹா இல்லல்லானா வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை. லா ஷரீக லஹு வஹுதஹு அவன் ஒருவன், லா ஷரீக லஹு அவனுக்கு இணையானவன் யாருமே இல்லை. லஹுல் முல்கு அவனுக்கு ஆட்சி உரியது, வலகுல் ஹம்து அவனுக்கே புகழும் உரியது, வஹுவ அவனே அலா குல்லி ஷைஇன் கதீர் எல்லா பொருளின் மீதும் சக்தியுடையவனாக இருக்கிறான். அப்ப அல்லாஹுடைய வல்லமையை போற்றக்கூடிய அவனுடைய ஏகத்துவத்தை எடுத்துரைக்கக்கூடிய கலிமாவாக இது இருக்கு. அதனாலதான் இதை ஓதிட்டு ஒரு நாளை தொடங்கினா நம்ம விரும்பியது மட்டுமே நடக்கும், நமக்கு விருப்பம் இல்லாத எதுவும் நடக்காது. அதே நேரத்துல நம்ம வாழ்க்கையில சில சோதனைகள்லாம் வரும். தினமும் காலையில நம்ம இதை ஓதுறோம்னா மௌத்து வரையுமே நமக்கு எந்த சோதனையுமே வராதா, எந்த பிரச்சனையுமே வராதா, அப்ப எனக்கு விரும்பாதே நடக்காதான்னு கேட்டா சோதனைகள் வந்தாலும் அதுல அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பான். ஏன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சோதனை வராம ஒரு முஹ்மீனை அல்லாஹ் விட்டு வைக்க மாட்டான். ஆனா சோதனை கொடுத்த போதும் அந்த முஹ்மீனுக்கான லேசை ஏற்படுத்துவான், அவர்கள் மீது வந்து அவனுடைய அருளை பொழிவான். அதனால நீங்க இதை ஓதிக்கொள்ளுங்க. அதே நேரத்துல இந்த கலிமாவை பத்து முறை மட்டும் தான் ஒரு நாளைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுனாங்களான்னு கேட்டா கிடையாது. அவங்க வந்து பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை ஒரு நாளைக்கு நூறு முறை கூட ஓதியிருக்காங்க. அது மாதிரியான ஒரு அறிவிப்பும் வந்திருக்கு. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த கலிமாவை யார் ஒரு நாளைக்கு நூறு முறை ஓதுறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே வைத்து மற்ற எல்லாரை விடவும் நல்ல இபாதத்து, நல்ல அமல்கள் செய்த நல்லடியார்களாக ஆவாங்க அப்படின்னு இருக்காங்க. அப்படின்னா இன்னைக்கு ஃபுல்லா யார் வந்து அதிகமான இபாதத் செஞ்சிருப்பாங்கன்னா இந்த உலகத்துல நமக்கு தெரியாது. நிறைய தொழுதிருப்பாங்க, நிறைய சதக்கா செஞ்சிருப்பாங்க, நோன்பு வச்சிருக்கலாம், உம்ரா செஞ்சிருப்பாங்க. அப்ப அவங்களுடைய நன்மையெல்லாம் நம்ம பா வாங்க முடியுமா? வாங்க முடியாது. நம்ம உலகத்துக்காக ஓடிட்டே இருக்கிறோம். நமக்கு நிறைய தேவை இருக்கு, படிப்பு இருக்கு, வேலை இருக்குது. படிக்க போறவங்க எல்லாம் தொழுக கூட மாட்டேங்கிறாங்க. வேலைக்கு போனா பக்கத்தை வந்து நம்ம விட்டுட்டு தான் இருக்கோம். இத்தனை விஷயம் இருக்குது. பத்தாவதுக்கு குடும்பத்தை பாத்துக்கணும் பெண்கள்.
இப்படியான நெருக்கடியில நம்மளால இபாதத்துகளை செய்யவும் முடியல, செய்யறதை கவனப்படுத்தியும் செய்ய முடியல. ஆனா திக்ரு மாதிரி இருக்கக்கூடிய இபாதத்துகள்லாம் ஈஸியா செய்யலாம், கவனப்படுத்தி செய்ய முடியும். ஏன்னா நம்ம தொழுகையில கூட வந்து நிறைய விஷயங்கள் நம்ம தெரியாம தான் ஓதிட்டு இருக்கோம். ஆனா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சிறுசா இருக்கனால அதை உணர்ந்து அதை உள்வாங்கி நம்ம பொறுமையா உட்காந்து ஒரு நூறு முறை ஓதுனாவே ஒரு நாளைக்கு எல்லாரையும் விட அதிக நன்மை செய்த நல்லடியார்களாக ஆகி அதனால மறுமையில சொர்க்கத்தை அடைய போறோம்னா சுபஹானல்லாஹ், அந்த இபாதத்தை யார் வேணா செய்யலாம். ஒரு நாள் முழுவதும் இபாதத் செய்ய முடியாதவங்க கூட இதை ஒரு கால் மணி நேரம் செய்யலாம். அதிகபட்சம் எனக்கு இது ஓதுறதுக்கு கால் மணி நேரத்துல இருந்து இருபது நிமிஷம் தான் ஆகும் நூறு முறை ஓதுறதுக்கு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப ஈஸியா இருக்கும் ஒரே தடவை ஓதுறதுக்கு. முடியாட்டினா நீங்க என்ன பண்ணுங்க, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி இருபது இருபது தடவை ஓதுனீங்கன்னா ஒரு நாளைக்கு நூறு தடவை ஆயிரும். முக்கியமா ஃபஜ்ருக்கு பின்னாடி பத்து தடவை ஓதுறது வந்து நாள் முழுவதும் நமக்கு நாளை நல்லதாக ஆக்கும். அதே நேரத்துல நீங்க வந்து ஃபஜ்ருக்கு எந்திரிக்காட்டினா கூட காலையில எந்திரிச்சா கூட ஓதிருங்க. ஆனா ஃபஜ்ர் தொழுகை தான் ஒரு நாளுடைய அஸ்திவாரம், அதை விடாதீங்க.